சாதி கலவரங்களின் புகலிடமாக தமிழ்நாடு மாறிட்டு இருக்கு. இதை நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு வா வாரமும் இந்த நீங்க எடுத்து பாருங்க, எந்த பத்திரிகை எடுத்து பாருங்க, சாதி கலவரங்களும் ஆணவ படுகொலைகளும் சாதிய மோதல்களும் தலித் மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக நடந்துட்டே இருக்கு. உத்தரப்பிரதேசம் நடந்துச்சு, பீகார்ல நடந்துச்சு, அல்லது வட மாநிலங்கள் அப்படின்னு எல்லாம் செய்திகள் படிச்சுட்டு போக அந்த செய்திகள் எல்லாம், அந்த வன்முறைகள் எல்லாம், அந்த சாதிய கலவரங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல சர்வ சாதாரணமா நடந்துட்டே இருக்கு. அதுல புதுக்கோட்டை மாவட்டம் தான் இப்போதைக்கு அதிக சாதி சிக்கல் நிறைந்த ஒரு மாவட்டமா நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு. முன்னெல்லாம் தென் மா மாவட்டங்கள் இருக்கக்கூடிய மதுரை, தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இப்படிதான் இருக்கும். ஆனா தமிழ்நாட்டிலேயே அதிகமான சாதிய சிக்கல்கள், சாதிய ஆணவ படுகொலைகள், சாதிய மோதல்கள், தீண்டாமையை கடைபிடிக்கிற இந்த கேடுகட்ட நிலையெல்லாம் புதுக்கோட்டை மாவட்டத்துல இது அதிகமா இருக்கு. அப்படியான ஒரு சம்பவம், கேடுகட்டத்தனமான ஒரு சம்பவம் தான் நீங்களாம் பார்த்திருப்பீங்க. புதுக்கோட்டை பொன்னமராவதி ப பகுதிக்கு உட்பட்ட வடக்காடு ஊராட்சி இருக்கு. அங்க திருவள்ளுவர் நகர் அப்படி ஒண்ணு ஒரு பகுதி இருக்கு. அங்க தலித் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி. அங்கதான் மிகப்பெரிய சாதிய வெறி கலவரமும் வன்முறையும் குடிசை கொளுத்திருக்கிறாங்க. பல இளைஞர்களை, பல ஆட்களை அருவாளால வெட்டி பல கொடூரமான ஒரு சாதி வெறியாட்டம் நடந்திருக்கு. இப்போ நம்ம தொடர்ச்சியா நம்ம முன்வைக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னா, ஒரு வன்முறை ஏற்படுதுன்னா, சாதிய கலவரங்கள் ஏற்படுதுன்னா, ஒரு அமைதியின்மைக்கு ஒரு குந்தகம் விளைவிக்கக்கூடிய ஒரு முன்னெடுப்பு கட்டமைக்கப்படுதுன்னா, அதை சரி செய்ய வேண்டிய இடத்துல, பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல அரசு இருக்குதா? இல்லை. இருக்கணுமா? இருக்கணும். ஆனா இது வரைக்கும் இல்லை. தொடர்ச்சியா நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். பாதிக்கப்பட்ட மக்கள் மேலே என்ன பண்றாங்க, வன்மத்தை பரப்புறது, அல்லது ஏதாவது ஒரு மோதல் நடந்துச்சுன்னா பெட்ரோல் பங்க்ல ஒரு பிரச்சனை, இந்த வழக்கு அப்படி திருப்புறாங்க. இந்த பொன்னமராவதி பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த வடக்காடு ஊராட்சிக்கு உட்பட்ட திருவள்ளூர் நகர்ல அந்த அந்த மக்கள் மேல நடந்த அந்த வெறியாட்டம், சாதிய கொடுமை அப்படிங்கிறது பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடுற விஷயத்துல வந்த வன்முறை. இப்படிதான் என்ன பண்றாங்க, கடலூர் மாவட்டத்தில் குறிஞ்சிப்பாடி அங்க அம்பலவணன் பேட்டை நடந்த வன்முறைக்கு என்ன சொன்னாங்க, கஞ்சா போதையில கோயில்ல உட்காந்துட்டு போதையில இருந்தாங்க பிள்ளைங்க, அவங்க தட்டி கேட்ட அங்க ஒருத்தன் போனதுனால அவங்களெல்லாம் ஐம்பது பேர் சேர்ந்து அவனை அடிச்சாங்க அப்படின்னு. ஆனா உண்மை நிகழ்வு என்ன, அந்த கோயில்ல காதணி விழா சம்பந்தமான அந்த சீர்வரிசை எடுத்துட்டு போயிருப்பாங்க. அந்த கோயில கும்பிடுறதுக்காக அந்த மக்கள் நின்று இருக்காங்க. இப்ப இந்த பிரச்சனை உண்மையான பிரச்சனை என்ன அப்படின்னா, முத்துமாரியம்மன் கோயில் ஒண்ணு இருக்கு. இப்ப எப்படி கடலூர் அந்த குறிஞ்சிப்பாடியில் இருக்கக்கூடிய அம்பலவன் பேட்டையில எப்படி நடந்ததோ, மேல் பாதியில எப்படி நடந்ததோ, அதை தான் என்ன பண்றாங்கன்னா தொடர்ச்சியாக கோயில் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வரும்பொழுது, வழிபாட்டு உரிமைகள்லாம் எழும்பொழுது இவங்க என்ன பண்றாங்கன்னா, கோயிலுக்குள்ள போயிட்டு நான் அந்த சாமி கும்பிடுறேன் அப்படின்னு சொல்றவன பூரா கஞ்சா குடிக்கி இவன் வந்து அவங்க தாக்க வந்தான், அவன் உட்காந்து சாராயம் குடிச்சிட்டு இருந்தான், பீர் பாட்டில் வச்சிருந்தான், அதை தட்டி கேட்க போகும்போது இவன் எதிர் தாக்குதல் செஞ்சாங்க. இப்படி போலீஸ்காரங்க சொல்லும் போது போலீஸ்காரங்களும் கொஞ்சம் கூட தீர விசாரிக்காம யார் மேல வழக்க போடுறாங்கன்னா, யார் வெட்டு வாங்கியிருக்கானோ, எவன் குடிசை எரி எரிக்கப்பட்டுச்சோ, எவன் சொத்துக்கள் வந்து சேதப்படுத்தப்பட்டுச்சோ அவன் மேல எல்லா வழக்கையும் போடுறது.
இது தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. முத்துமாரியம்மன் கோயில், அங்க ஒரு கோயில் இருக்குங்க, அதுல வழிபாட்டு உரிமை சம்பந்தமான பிரச்சனை நடந்திருக்கு. அதுக்கு காரணமா தான் எவ்வளவு பெரிய வன்முறை நடந்திருக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த பக்கத்துல இருக்கு வடக்காட்டுக்கு ஊராட்சியில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் நகர்ல இருக்கக்கூடிய முத்துமாரியம்மன் கோயில் இருக்குது. அந்த முத்துமாரியம்மன் அங்க ரெண்டு பகுதி மக்கள் பெரும்பான்மையா வசிக்கிறாங்க. முத்தரையர் மக்களும் பறையர் மக்களும் வசிக்கிறாங்க. பறையர் மக்கள் அந்த கோயிலை கும்பிடணும், வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறாங்க. முத்தரையர் மக்கள் நாங்க கூடாது அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த உரிமை சம்பந்தமான பிரச்சனையை இது அப்படியே சாதி கலவரமாக அல்லது இந்த சாதி கலவரத்தை தூண்டணும் மேலெல்லாம் பிசிஆர் போடாம அல்லது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வழக்கு பதிவு பண்ணாம பெட்ரோல் பேங்க்ல பெட்ரோல் போடுற விஷயத்துல அப்போ காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் என்ன தலித்து மக்கள் மேல இவ்வளவு பெரிய வன்மம்? யாரு சொல்லி இதெல்லாம் அவங்க செய்யறாங்க? ஒரு பாதிப்பு நடந்திருக்குன்னா யாரு பாதிப்பு ஏற்படுத்தனா, யார் பாதிக்கப்பட்டா, என்ன வழக்கு பதிவு பண்ணணும், யார் புகார் சொல்றாங்க, எந்த புகாரின் அடிப்படையில, எந்த முகாதாரத்தின் அடிப்படையில இதை நம்ம அணுகணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் விட்டுட்டு அந்த பகுதியில் பெரும்பான்மை மக்கள் யாரு, ஓட் பேங்க் யாருக்கு அதிகமா இருக்கு, அடுத்த எலெக்ஷன்ல எப்படி ஜெயிக்கலாம், அப்படி இவ்வளவு பெரிய கேவலமான வன்முறையில கூட அரசியல் ஆதாயத்தை தேடக்கூடிய ஒரு இழிவான சிக்கல் இருக்கு. ஏன் இவ்வளவு பேர் குற்றச்சாட்டு வைக்கணும் அப்படின்னா, இது ஏதோ MK Stalin மேலேயோ உதயநிதி ஸ்டாலின் மேலேயோ வச்ச வைக்கிற குற்றச்சாட்டுல லோக்கல் பாலிடிக்ஸ் அவ்வளவு கொடூரமானது. இது திமுக தலைமை மேல நாம கேள்வி வைக்கிறோம். உங்க கட்சியில இப்படி ஒரு சிக்கல் இருக்கு, உங்க அமைச்சர்கள் சில பிரச்சனைகள்லாம் பண்றாங்க, நம்ம அதுக்கப்புறம் சில விஷயங்களை நான் சொல்றேன். அதிமுக மேல நம்ம சில விமர்சனங்கள் வைக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி நேரடியா வந்து அந்த சாதி காலத்தை நடத்தினாரா அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனா அதிமுக இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சார்னா யாரு மேல நம்ம கேள்வி எழுப்புறோம்னா அதிமுக தலைமை நோக்கி நம்ம கேள்வி எழுப்புறோம். அப்போ இந்த கலவரத்துக்கும் திமுக அமைச்சர்களுக்கும் தொடர்பு இருக்கா இல்லைன்றது நம்ம பின்னாடி பார்க்கலாம். கோயில் நுழைவு அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனோட உரிமை. எந்த சர்ச்சிலையும் இந்த சர்ச்சில் இருக்கிறவன் அந்த சர்ச்சில் போகக்கூடாது அப்படி அப்பெல்லாம் கிடையாது. நானா நீங்களா ஒரு சர்ச்சை திறந்துச்சுன்னா நீங்க நேரா உள்ள போக முடியும், ஒரு ஆளு கேட்க மாட்டான். அங்க பாதிரியார் இருந்தாருன்னா, அங்க பாஸ்டர் யாரா இருந்தாங்கன்னா, அங்க யாரோ ஊழியக்காரங்க இருந்தாங்கன்னா ஒரு வார்த்தை உங்களை நோக்கி பேச மாட்டாங்க. நேரா சர்ச்சுக்குள்ள போகலாம், நீங்க மண்டி போட்டுட்டு அங்க இயேசுவை பார்த்துட்டு ஏதோ ஒண்ணு வேண்டிட்டு நீங்க வெளியே வரலாம். மசூதியில இதே நிலைமை, ஏதோ தொப்பி போட்டுக்கிட்டு அவங்க ஏதோ ஒரு முஸ்லீம்கள் மட்டும் உள்ள போகணும்னு அவசியம் கிடையாது. நீங்க பட்டையும் கொட்டையுமா போட்டுக்கிட்டு நாங்க உள்ள போகணுங்க அப்படின்னா ஒன்னும் சொல்ல மாட்டாங்க, வாங்க உள்ள இருந்தா கூப்பிடுவாங்க. ஆனா சொந்த மதத்துல இருக்கக்கூடிய நீ அதே சாமி கும்பிடுற, நானும் அதே சாமி கும்பிடுறேன், அப்ப நான் உள்ள வந்து கும்பிடணும் அப்படிங்கிற அந்த அந்த உரிமை இருக்குல்ல, இந்த உரிமைக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னா அந்த பகுதி சாதிய மக்கள் மட்டும் இல்ல, தன்னை ஆண்ட சாதி நினைக்கிற அந்த மக்கள் மட்டும் இல்ல, அந்த பகுதியோட ஊராட்சி தலைவர், அந்த பகுதியோட எம்எல்ஏ, எம்பி, அவங்க ஒவ்வொரு கட்சியில இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், இவங்க எல்லாமே காரணமா இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு பிரச்சனை வருதுன்னா, ஒரு கட்சி சம்பந்தமான அல்லது ஒரு சாதி சங்கங்கள் சம்பந்தமான ஒரு பிரச்சனை வருதுன்னா, அந்த தலைமையில இருக்கிறவங்க அதை சரி பண்ண முடியுமா முடியாதன்னா நூறு சதவீதம் அதை சரி பண்ண முடியும். அப்ப அதை சரி பண்ண முடியாம அதை கலவரங்களா வெடிக்குதுன்னா இது யாரை நோக்கி நம்ம கேள்வி எழுப்புறது? அந்த பாதிப்பு ஏற்படுத்த நானே அவனை நோக்கியா? இல்ல அவனை நம்ம சாதி வேறுன்னு சொல்லிட்டு அதை அதை ஏதோ அடுத்த கட்டம் நம்ம நோக்கி போயிடுறதா? சா அந்த சாதிய வன்முறைக்கு தூண்டியது அமைச்சர் சிவ மெய்யநாதன் தான் அப்படின்னு அங்க இருக்க மக்கள் சொல்றாங்க. அவன் தான் காரணம். அவரோட தூண்டுதல் பேர்ல தான் முத்தரைய சமூகத்து இளைஞர்கள் பறையர் சமூகத்து இளைஞர்களை இவ்வளவு கொடுமையா தாக்குனாங்க அப்படிங்கிற அந்த மக்களோட குற்றச்சாட்டை ஏதோ போற போக்குல நம்ம கண்டும் காணாம, இல்ல மக்கள் ஏதோ ஒரு பதட்டத்துல, ஏதோ ஒரு பொறாமையில, அல்லது இவங்க ஏதோ வேற ஒரு கட்சியில இருக்கிறாங்க அதனால அமைச்சரை பார்த்து ஒரு வன்மத்தை பரப்பக்கூடிய செய்தி அப்படின்னு நம்ம கடந்து போக முடியாது. கண்ணு முன்னாடி குடிசைகள் எரியுது, வீடுகள் சூறையாடப்பட்டிருக்கு, ஐந்து இளைஞர்களை படும் கொடூரமா கொலவெறி தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய மகிழுந்து காரு அதையெல்லாம் ஒடிச்சிருக்கிறாங்க. அப்போ கொடூரமான கலவரத்தை வந்து கண் முன்னாடி வச்சுக்கிட்டு அங்க வந்து வன்மத்தை பரப்புவாங்க அந்த மக்கள். அப்ப தெளிவா தெரிஞ்சிருக்குது, மெய்யநாதன் தான் இதுக்கு மூல காரணமா இருந்திருக்கிறார். ஏன் அப்படின்னா அவர் முத்தரையர் சமூகத்தை சேர்ந்தவர். அப்போ நீங்க இதை வச்சு அப்ப அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முத்தரையர் சமூகத்தை மக்கள் பெரும்பான்மையா இருக்கிறாங்க. அடுத்த எலெக்ஷன்லயோ நம்மளுக்கு சீட்டு கிடைச்சிருச்சுன்னா நாம இந்த ஓட்டை அப்படி பல்க வாங்கிட முடியும். இப்ப அந்த அந்த முத்தரையர் சமூகத்தை ஓட்டுல இப்ப என்ன ஆயிட்டு இருக்குது அப்படின்னா பிஜேபிக்கு அப்படி கன்வெர்ட் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா அங்க முத்தரையர்களுக்கான செல்வகுமார் அப்படிங்கிற ஒரு ஆளு ஒரு சாதி சங்கத்தை ஒண்ணு வச்சுக்கிட்டு ஒரு கட்சியெல்லாம் ஆரம்பிச்சுக்கிட்டு அந்த வாக்குகள்லாம் எடுத்து பிஜேபிக்கு தாரவாக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பொழுது எப்படி இந்த வாக்குகளை அறுவடை செய்யறது? இவர் யாரு? திமுக அமைச்சர். இந்த மக்கள் குற்றச்சாட்டுறது உன்னை திமுகவை பார்த்து திமுக தலைமையை பார்த்து நம்ம கேள்வி எழுப்புறதுனால ஸ்டாலின் வந்து முன்னாடி நின்று இந்த கலவரத்தை நடத்தினாரு அப்படின்னு சொல்லலப்பா. இதற்கு நீங்க பொறுப்பேற்று இதை கண்டிச்சு இதை சரி பண்ணக்கூடிய இடத்துல திமுக தலைமை இருக்கு. அப்போ மெய்யநாதனை நோக்கி நம்ம கேள்வி எழுப்பலாமா? இல்லை. ஏன்னா கலவரம் செய்யறதே தூண்டுறதே அந்த ஆளுதான். இப்ப அந்த அந்த பாதிப்பு ஏற்பட்ட அந்த முத்தரையர் சமூகத்தை இளைஞர்களை பார்த்து நம்ம கேள்வி எழுப்பலாமா? கிடையாது. ஏன்னா அவன் கலவரம் செய்யற நோக்கத்துல வந்துட்டான். அவனுக்கு நம்ம அறிவுரை தான் சொல்லலாமா ஒழிய கேள்வி அவங்ககிட்ட போய் என்னத்தை கேட்கறது? கேட்க வேண்டிய இடத்தை நோக்கி நம்ம கேட்கணும். ஐந்து பறையர் சமூகத்து இளைஞர்களை கொடூரமா கொலவெறி தாக்குதல் நடத்திருக்கிறாங்கல்ல, இத சோசியல் மீடியால என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, ஆஹ் இப்படி வச்சுக்கலாமே, கலவரம் நடந்துருச்சு, குடிசை எரிஞ்சிச்சு அப்படின்னா ஐயோ எங்க எப்ப யாருக்கு என்ன பிரச்சனை ஆச்சு? ஆஹ் அங்க புதுக்கோட்டையில பொன்னமராவதி பக்கத்துல இருக்கக்கூடிய க வடக்காட்டுன்னு ஒரு ஊராட்சி இருக்கு, அதுல திருவள்ளூர் நகர்னு ஒரு பகுதி இருக்கு, அங்க முத்தரையர்கள் வந்து பறையர்களோட குடிசை எரிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா ஓஹோ நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். இப்படி தாங்க எல்லாரோட மனநிலை மாறு.
வேற யாராவது பாதிக்கப்பட்டா, வேறு சாதி பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா அப்படியே இங்க பொங்கிட்டு வரக்கூடிய இந்த ஊடகங்களும் காவல்துறையும் அரசும் தலித் மக்கள் கண்ணு முன்னாடி படுகொலை செய்யப்பட்டாலோ ஆணவ கொலை செய்யப்பட்டாலோ எந்த வகையான பாதிப்புகள், நத்தம் காலனியில தருமபுரியில் இருக்கக்கூடிய நத்தம் காலனிலேயே என்ன புல்டோசரை வச்சு வீடுகளை இடிச்சா, தீ வச்சு கொளுத்துனாங்க, ஒரு ஊரையே சூறாட சூறையாடினாங்க. என்ன நீதி கிடைச்சிருச்சு? இழப்பீடு கொடுத்துருப்பாங்க. வாச்சாத்தில நடந்துச்சு, கொடூரமான பிரச்சனை நடந்தது, அத்தனை மக்கள் கற்பழிக்க விட்டாங்க. என்ன நடந்துச்சு? இழப்பீடு கிடைச்சு. இழப்பீடு தான் நீதியா? இழப்பீடு தான் அவங்களுக்கான அவங்களுக்கான அவங்க கேட்ட அந்த இதா? ஒண்ணுமே இல்லை. மீண்டும் அவன் அந்த வாச்சாத்தி மக்கள் அச்சத்தோட தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள், மலைவாழ் மக்கள், எஸ்சி எஸ்டி மக்கள், எல்லா பறையிலிருந்து அருணதி மக்கள் இருந்து ஒருத்தன் பாதிக்கப்பட்டான்னா அவனுக்கான நீதியா என்ன கொடுத்துடுறாங்க அரசு சார்பில்? இழப்பீடு, உரிய பாதுகாப்பு இல்லை. அல்லது இந்த பாதிப்பை ஏற்படுத்தவனுக்கு அறிவுரை சொல்லி இன்னொரு முறை பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிற அந்த அறிவார்ந்த சிந்தனையெல்லாம் இங்க கிடையாது. இழப்பீடு கொடுத்து இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க? பொன்னமராவதியில் நடந்த அந்த வடக்காடு கிராமத்துல நடந்த அந்த சா என்ன பண்ணுவாங்க? வருவாங்க, காவல்துறை வருவாங்க, என்னென்ன குடிசை எரிஞ்சது, எவ்வளவு வந்துச்சு, ஒரு ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ ஐம்பதாயிரமோ பத்தாயிரமோ, இதுல ஒரு நல்ல பேர் இவங்க எடுத்துக்கிறது. இந்த ஐந்து பறையர் சமூகத்து இளைஞர்களை ஏன் நான் ரொம்ப நாளா வீடியோல பேசும்போது ஒரு சமூகம் மற்றொரு சமூகம்னு சொல்லிட்டு இருப்பேன். இதுல ஏன் நான் சாதி பேர் குறிப்பிடுறேன் அப்படின்னா, ஒட்டுமொத்த முத்தரையர்களும் குற்றவாளிகளா? இல்லை, அப்படி நம்ம சொல்லல. இப்படி சொல்றது மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னா, முத்தரையர் சமூகத்து மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்றோம். நல்லா பாத்துக்குங்க, வன்னியர் சமூகத்து இளைஞர்கள் தான் நீங்க ஆண்ட சாதின்னு சொல்லக்கூடிய எல்லா சமூகத்து இளைஞர்களும் மக்களும் தயவு செஞ்சு கவனிச்சுக்கோங்க. உங்களை வச்சு இங்க கலவரங்களை தூண்டுவதற்கான எல்லா சூழ்ச்சிகளும் நடந்துட்டே இருக்கு. பாதிக்கப்படுறது ஏதோ பறையர் மக்களோ அருந்ததி மக்களோ தேவேந்திர வேளாள மக்களோ அல்லது மலைவாழ் பழங்குடி மக்களோ நினைச்சிடாதீங்க. பாதிப்பை ஏற்படுத்துறது உங்க உங்களோட மக்கள் தான், உங்களோட பிள்ளைங்க தான். அவங்களோட கல்வியும் வேலை வாய்ப்பும் அறிவும் எல்லாமே மழுங்கடிக்கப்பட்டு வெறும் கலவரத்தை தூண்டக்கூடிய ஒரு மிஷின், சாதி கலவரத்தை தூண்டக்கூடிய ஒரு மிஷினா உங்களை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. உங்களோட வாழ்க்கை மிகப்பெரிய அளவு பாதிக்கப்பட்டிருக்கு. இதுல கேவலம் என்னன்னா, தொடர்ச்சியா நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நாக்கங்கோட்டில் நடந்தது அதே தான், இப்ப மேல் பாதியில நடந்ததும் அதே தான். யாரு பாதிக்கப்படுறாங்களோ, கள்ளக்குறிச்சி நடந்துச்சு இல்ல, அம்பலவன்பேட்டையில யாரு பாதிக்கப்படுறாங்களோ, யாரு தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டாங்களோ அவங்க மேலே வழக்க போட்டுறது. அதுதான் இங்கேயும் நடந்திருக்கு. இங்க வடக்காடு ஊராட்சியில் இருக்கக்கூடிய அந்த திருவள்ளூர் நகரத்தை இளைஞர்கள் மேலே என்ன பண்ணிருக்காங்கன்னா வழக்கு போடுறாங்க. எப்படி வழக்கு? பெட்ரோல் பேங்க்ல நடந்த, இந்த ஊர்ல நடந்த பிரச்சனை இல்ல, இந்த முத்துமாரியம்மன் கோயில் நடந்த பிரச்சனையே இல்ல, பெட்ரோல் பேங்க்ல நடந்த ஒரு வழக்காக இவங்க பதிவு பண்ண வேண்டிய காரணம் என்னன்னா, இந்த வழக்கு இங்க ஊர்ல நடந்த இந்த சம்பவங்களை நம்ம மையப்படுத்தி ஒண்ணு பண்ணோம்னா இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வழக்கு பதிவு பண்ண வேண்டும், பிசிஆர் பாயும், அப்படியெல்லாம் வேண்டாம். இது ஒரு இரண்டு இளைஞர்களுக்கு மூன்று இளைஞர்களுக்கு கை கலப்பு.
அப்போ தொடர்ச்சியாக பறையர் சமூகத்து இளைஞர்களை கஞ்சா குடிக்கிறவன், கஞ்சா விற்கிறவன், சாராயம் குடிக்கிறவன் அப்படின்னு தொடர்ச்சியாக கட்டமைச்சு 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 அவனோட பாதிப்பை இவங்க என்ன ஆக்கிடுறாங்கன்னா, குடிக்காரர்கள் கை கலப்பு இப்படிங்கிற ஒரு கேவலமான சூழ்நிலைக்கு அரசாங்கமே அவங்களை தள்ளிட்டு இருக்கு. எல்லாரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களே, தமிழ்நாடு அரசை பார்த்து எழுப்பக்கூடிய கேள்வி அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், தூக்கி முதல்ல அதுல குப்பை போடுங்க. முதல்ல எல்லாரும் கோயில்ல நுழையறதுக்கான உரிமையை கொடுங்க. இவன் என்ன கேட்கறான், நான் கட்டின கோயில் நீ எப்படா வரலாம் அப்படின்னு கேட்கறாங்கல்ல. இப்ப நீங்க எல்லாரும் அர்ச்சகராகன்னு சொல்லும் போது அங்க பார்ப்பனர்கள் கிட்ட இருந்து ஒரு கேள்வி வருதுல்ல, எங்க கோயில் நீங்க எப்படா உள்ள வரலான்னு. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? நீதிமன்றத்துல என்ன வாதிட்டீங்க? கோயிலுங்கிறது மக்களோட பொது சொத்து. இப்போ இதுல வந்து இவங்க தான் அர்ச்சகராகணும் அங்கதான் அர்ச்சகர்னா ஒண்ணும் கிடையாது. ஆகம விதிப்படி நீங்க இவன் தான் அர்ச்சகராகலாம் ஒண்ணும் கிடையவே கிடையாதுப்பா. ஆகம விதிப்படி இருக்கக்கூடிய கோயில்களை தவிர்த்து மற்ற எல்லா கோயிலும் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் ஒடிச்சு ஏன்னா எல்லாரும் அர்ச்சகராக ஒரு நீங்க அழகான தீர்ப்பு வாங்கிட்டு வரீங்கல்ல. இதுக்கு பதிலா எளிய மக்கள் எல்லாருமே இந்த சாதி அந்த சாதியெல்லாம் வேணாம், சாதி பாகுபாடு வேணாம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை, கடவுளே இல்லைன்னு சொல்ற என்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனா அந்த மக்கள் நம்புறான்ல, அந்த மக்கள் உள்ள போய் அவன் நம்பக்கூடிய அந்த சாமியை கும்பிடுறதுக்கான உரிமையை கொடுங்க. நீங்க சலுகை தர வேண்டியதில்லை, அவங்களுக்கு கூட ஒன்று வழி ஏற்பாடு பண்ணி தர வேணாம். அவன் கேட்கக்கூடிய உரிமை, என் நான் சாமியை கும்பிடணும். ஒரே மதத்துல இருக்கிறவன் ஒரு சாமியை கும்பிடுறதுக்கு நீ கீழ் சாதி மேல் சாதிங்கிற அந்த இடத்த இன்னமும் கட்டமைச்சிருக்கான், அதை வச்சு கலவரம் செய்யறான். அதை நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரி சாதி மோதலுக்கு தமிழ்நாடு அரசும் காரணம் அப்படிங்கிற குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் உட்பட பல பேர் வைக்கிறாங்கல்ல, அது உறுதியா மக்கள் நம்பிடுவாங்க. தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல கோயில் நுழைவு காரணம் காட்டி ஒவ்வொரு இடத்துலையும் பல இடங்கள்ல தலித் மக்கள் மீது வன்முறையை ஏவப்படுறத நாம பார்த்துட்டு இருக்கோம். இதை வே வேடிக்கை பார்க்கக்கூடிய இடத்துல அரசாங்கம் இருக்குது அப்படிங்கறதான் ரொம்ப வேதனையான விஷயம். அதனால நான் என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த மாதிரி கலவரங்களை நீங்க கண்டும் காணாம போறதுனால ஏதோ ஒரு ஒரு சமூகத்து மக்கள் இன்னொரு சமூகத்து மேல தாக்கத்தை ஏற்படுத்திட்டாங்க அப்படிங்கறத நீங்க கடந்து போயிட்டே இருந்தீங்கன்னா, இந்த வன்முறைகள் தொடர்ந்தா அடுத்த உத்தரப்பிரதேசமாக தமிழ்நாடு மாறிடும் அப்படிங்கிற ஒரு போற போக்கில் இருக்கக்கூடிய ஒரு அச்சம் இது உறுதி செய்யப்படும். தயவு செஞ்சு தமிழ்நாடு அரசு இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். சும்மா கஞ்சா கேஸு பெட்ரோல் கேஸ் எல்லாம் போடாம இது சாதிய வன்முறை வழக்காக பதிவு செஞ்சு அந்த மக்களுக்கு நீங்க சரியான நீதி வாங்கி கொடுக்கணுன்றத நம்மளோட இலக்கு.